இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். பேலியகொடை ஞானரத்ன மாவட்ட பகுதியில் இன்று காலை அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் சென்று ஒருவர் நடத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பேலியகொடையில் மீன் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.